Yes, okay, good evening. And இந்த வீடியோவில் நம்ம ஆர்ஆர்பியோட என்டிபிசி அப்ளிகேஷனை பற்றி பார்க்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக சொல்கிறேன், போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எல்லாத்தையுமே சொல்கிறேன். அண்ணே லைட்டாக ஜூம்னே கண்ணு தெரில. ரைட்டு, எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். How to apply for Thiruvananthapuram website எல்லாமே ஒரே மாதிரியான ப்ராசஸ் தான். ஸோ அந்த ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத நான் ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? ரைட். ஸோ முதல்ல கூகுள் போகிறீங்க. கூகுள் போயிட்டு நீங்கள் ஆர்ஆர்பி சென்னையில் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஆர்ஆர்பி சென்னைன்னு கொடுங்க. இல்லை ஆர்ஆர்பி ட்ரிவாண்ட்ரமில் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஆர்ஆர்பி ட்ரிவாண்ட்ரம் அப்படிங்கிறத கொடுங்க. ஓகேவா? என்ன கேட்டால், டு பி ஃப்ராங்க், என்ன கேட்டால் சார் எது சார் பெஸ்ட் அப்படின்னா it's better to apply in Chennai. Vacancy அதிகம் அண்ட் அப்படியே போஸ்டிங் போட்டாலும் you will get inside Chennai only. இதுவே ட்ரிவாண்ட்ரமில் போடுறீங்க அப்படின்னா சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ட்ரிவாண்ட்ரமில் வந்தாலுமே ரொம்ப ஹை ரேங்கிங்கில் இருக்கக்கூடியவங்களால தான் நம்ம தமிழ்நாடுக்குள்ளேயே சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்குள்ளேயே வர முடியும். இல்லை அப்படின்னா will be posted in Kerala. So உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. பட் என்னோட ப்ரிஃபரன்ஸ் கேட்டிங்கன்னா நான் இதை தான் சொல்லுவேன். சரிங்களா? ரைட். இப்போ ஆர்ஆர்பி சென்னை அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெப்சைட் ஒன்று வரும். நம்மளோட ஆர்ஆர்பி சிம்பிளோட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெப்சைட் வரும். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்கும். சரிங்களா? அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அண்ட் இந்த நோட்டிஃபிகேஷனில் click here to apply online அப்படின்னு கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் பேஜை தரவாக படிச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சாதான் அப்ளிகேஷனில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களால் போட முடியும். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த ஆர்ஆர்பியோட சென்னை வெப்சைட் இப்படி இருக்கும். ட்ரிவாண்ட்ரம் வெப்சைட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். பட் எதாக இருந்தாலும் என்டிபிசி அப்படிங்கிற அந்த நோட்டிஃபிகேஷன் மட்டும் தான் ஓப்பனாக இருக்குது. ஸோ அதுதான் மேலே இருக்கும். அதை பற்றி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? இப்போ click here to apply ஆன்லைன்னு கொடுத்துட்டு அப்படியே கீழே போகிறீங்க. இந்த இடத்துல அப்ளை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். டாப் ரைட் ஹேண்ட் கார்னரில் அப்ளை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் create an account already have an அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஆர்ஆர்பியோடைய ஏஎல்பி, டெக்னீஷியன், ஆர்பிஎஃப் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து ஆர்ஆர்பியோட நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் கிரியேட் அன் அக்கௌண்ட் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஆல்ரெடி have an அக்கௌண்ட்டுன்னு கொடுத்து ஏற்கனவே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண ஃபோன் நம்பர் பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளிகேஷனை ஆரம்பிக்கலாம். இல்லை நான் இது வரைக்கும் ரயில்வேக்கு அப்ளைவே பண்ணதில்லை, ஒரு தடவை கூட பண்ணதில்லை அப்படிங்கிறவங்க மட்டும் என்ன பண்ணுங்க அப்படின்னா கிரியேட் அன் அக்கௌண்ட் அப்படிங்கிறத கொடுங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஃப்ரெஷர்ஸ்க்காக நான் சொல்கிறேன், கிரியேட் அன் அக்கௌண்ட்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த பேஜில் உள்ள நுழைஞ்சோனேவே இந்த மாதிரி லோட் ஆகும். இதில் என்ன சொல்லியிருக்கான், நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த போஸ்டிங்கில் எதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் அதே யூசர் நேம் அதே பாஸ்வேர்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். ஓகேங்களா? புதுசாக அப்ளை பண்ண வேணாம்னு சொல்கிறான். இதுக்கு மெயினாக ரெண்டு ரீசன் இருக்குது. ஒரே ஒரு போர்டுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். உங்களுடைய ஆதார் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய அந்த ஒரே ஒரு அப்ளிகேஷனுக்கு லிங்க் ஆயிரும். உங்களால் இன்னொருத்தரோட ஆதாரை கொடுத்து அப்ளை பண்ண முடியாது. So Aadhaar is mandatory. Once ஆதாரோட நீங்கள் லிங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் இன்னொரு போர்டுக்கு அதே ஆதார் நம்பர் கொடுத்து அப்ளை பண்ண முடியாது. This is very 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 important. அதனால் ரெண்டு போர்டுக்கு அப்ளை பண்ணலாம்னு நினச்சி பண்ணிடாதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக தான் முடியும். ரெண்டுத்தையுமே கேன்சல் பண்ணுறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் மெயில் பண்ணி, ஐ மீன் எங்கள் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இந்த மாதிரி தப்பாக டேட்டாவை கொடுத்துட்டாரு. அப்படி கொடுத்து என்டர் பண்ணப்ப ரெண்டாவது தடவை அப்ளை பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி ரெண்டாவது நான் அப்ளை பண்ணிட்டேன், மறுபடியும் ஆதார் நம்பர் கேட்குதுன்னு சொன்னப்போ இல்லை நீங்கள் மொதல் தடவையில் இருக்கிறதா மாற்றணும், அதை தான் உங்களோட மெயின், அதை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ டெஃபினெட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு போர்டுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணணும். ஓகேவா? சிஜிஎல் பற்றி எந்த தகவலும் இல்லையா? பரிச்சை பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்க, வேற என்ன தகவல் சொல்கிறது? சிஜிஎல் பற்றி தகவல் சொன்னாதான் போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவான்னு சொல்லியிருக்காங்களே, அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? Right, okay. So அப்போ ஃபஸ்ட்டு தடவை அப்ளை பண்ண போனீங்க அப்படின்னா என்னென்னலாம் கேட்கும்னு சொல்லிடுறேன். என்ன கரண்ட் நேஷ்னாலிட்டி என்னன்றது கேட்கும். அது ஆப்வியஸ்லி இந்தியன்னு கொடுத்துட வேண்டியதான். ஃபுல் பேர் நல்லா கவனிச்சுக்கோங்க. Full name as recorded in the matriculation tenth certificate. Tenth சர்டிஃபிகேட்டில் என்ன பேர் இருக்கோ அதுதான் உங்களுடைய பேர். வேற எந்த ப்ரூஃபில் அந்த பேர் இல்லை அப்படின்னாலும் டென்த்து சர்டிஃபிகேட்டில் என்ன பேர் இருக்கோ அந்த நேமாக உங்கள் பேரை மாற்றிக்கோங்க. சரியா? டென்த்து சர்டிஃபிகேட்டில் இதுக்கு மேலே மாற்ற முடியாது. ஆனால் வேறு எல்லா ப்ரூஃப்லையும் உங்களால் டென்த்து சர்டிஃபிகேட்டை காமிச்சு மாற்ற முடியும். ஸோ டெஃபினெட்லி டென்த்து சர்டிஃபிகேட்டோட தான் நீங்கள் முக்கியம். அதே மாதிரி ரீநேம் ரீநேம் டைப் பண்ண சொல்லணும். ஐ மீன் நேமை வந்து ரீடைப் பண்ண சொல்லும். சே இது வரைக்கும் நேமை சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது கேட்கும். அண்ட் அதோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்னன்னு கேட்கும். மறுபடியும் retype, gender, father name, mother name அப்படிங்கிறத கொடுக்கணும். இது பேசிக் டீட்டெயில் கொடுத்துட்டு இதை இங்கே தான் முக்கியமான பாயிண்ட்டு. அது என்ன அப்படின்னா Aadhaar verification. Aadhaar verification is very mandatory now. Aadhaar நம்பரை கொடுத்துட்டு அந்த ஆதாரை எந்த நம்பரோட லிங்க் பண்ணியிருந்தீங்களோ அந்த நம்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி வரும். அதை வச்சு நீங்கள் வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஆதார் வெரிஃபிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் இந்த பாயிண்ட்டை நல்லா பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து ஆதார் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு இமெயில் ஐடி, ஒரு ஃபோன் நம்பரை கொடுக்கணும். இமெயில் ஐடிக்கு தனி ஓடிபியும் ஃபோன் நம்பருக்கு தனி ஓடிபியும் வரும். வந்ததுக்கப்புறம் நீங்களாவே ஒரு பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி பாஸ்வேர்டை கொடுத்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ப்ராசஸ் ஓவர். நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, இப்போ ஆர்ஆர்பியில் ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டீங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஆர்ஆர்பியில் என்ன பண்ணிட்டீங்க, ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டீங்க. ஓகேவா? இப்போ ஆர்ஆர்பியில் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அப்ளைன்ற இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், ஆல்ரெடி have an account அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் உள்ளே போகும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களோட பாஸ்வேர்டும் ஃபோன் நம்பரையும் கொடுத்து உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே ஆன்லைன் அப்ளிகேஷனுக்குள்ளே போகணும். உள்ளே போன உடனே ஒரே ஒரு போஸ்டிங் தான் இப்போதைக்கு ஓப்பனாக இருக்குது, அது என்டிபிசியோட கிராஜுவேட் போஸ்டிங் அப்படின்னு. இங்கே எந்த ஆர்ஆர்பிக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத இங்கே கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த ஆர்ஆர் எந்த நீங்கள் ட்ரிவாண்ட்ரமில் அப்ளை பண்ணாலும் சரி, சென்னையில் அப்ளை பண்ணாலும் சரி, எந்த ஆர்ஆர்பி வெப்சைட்குள்ளே போனாலும் இந்த ப்ராசஸ் வரைக்கும் உங்களுக்கு சேம் தான். இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் இந்த இடத்துல rrb chennai அப்படிங்கிறதையோ இல்லை ஆர்ஆர்பி ட்ரிவாண்ட்ரம் அப்படிங்கிறதையோ நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் லோட் ஆகும். இதில் அஞ்சு ஸ்டேஜ் ஆஃப் டீடைல்ஸ் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். பர்சனல் டீடைல்ஸ், அதர் டீடைல்ஸ் அப்படின்னு கேட்பாங்க. Educational detail, document and preference அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த இடத்துல பர்சனல் டீடைல்ஸ் என்ன கண்ட்ரி, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, இந்த ஏஜ் கரெக்டாக செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் full name, father's name, mother name, gender, email address, mobile number, marital status மேரிடா அன்மேரிடானு, religion, mother tongue, choice of language of examination, visible mark ஏதாவது இருக்கா இல்லையா அப்படிங்கிறது, அடுத்து permanent visible mark of identification ஏதாவது இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி எல்லாத்தையுமே தெளிவாக கொடுக்கணும். எந்த ஒரு டிஸ்கிரிபன்சியும் இதில் இருக்கக்கூடாது. எல்லாமே இந்த இடத்துல தெளிவாக போட்டிருக்கணும். ரைட்டுங்களா? ஸோ அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ், ஓகேவா? அட்ரஸ்ன்னு கொடுக்கும் பட்சத்தில் தெளிவாக எல்லாமே பின்கோடு, வில்லேஜ், சிட்டி எல்லாத்தையும் தெளிவாக கொடுக்கணும். ரைட். அடுத்து பர்சனல் டீடைல்ஸில் எக்ஸ் சர்வீஸ்மேனா, இதுக்கு முன்னாடி எக்ஸ் சர்வீஸ்மேனா இருந்தீங்கன்னா ஆமான்னு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுக்கணும். ரைட்டா? அடுத்து பர்சன் வித் டிசபிலிட்டி, டிசபிலிட்டி கோட்டால அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஆமான்னு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுக்கணும். ஸ்கிரைப் வேணுமா அப்படின்னா இது டிசபிலிட்டி இல்லைன்னா ஸ்கிரைப் அலோடு கிடையாது. ஸோ அதனால இதுக்கும் நோ அப்படின்னு தான் கொடுக்கணும். ரைட்டுங்களா? அடுத்து இபிசி, எக்கனாமிக் பிளாக்வேர்டு கிளாஸை சேர்ந்தவங்களா அப்படின்னா இது எக்கனாமிக் பேக்வேர்டு கிளாஸ்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது ஓபிசிக்கும் இபிசிக்கும் சம்மந்தம் கிடையாது, இது எக்கனாமிக் பேக்வேர்டு. ஓகேங்களா? இது வந்து இந்த இடபிள்யூஎஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது சம்பந்தமா வரக்கூடியது. அப்படி இருந்தீங்க அப்படின்னா இது இந்த சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா இது அலோடு கிடையாது. ரைட்டுங்களா? ரைட். இப்போ நீங்கள் ரயில்வேல வேலை பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க. ரயில்வேல வேலை பார்க்குறதுக்கு தான் அப்ளைவே பண்ணுறோம். அதனால இதை என்ன பண்ணிடணும், not applicable அப்படின்னு சொல்லி கொடுத்துடணும். ஸோ அதே மாதிரி கரண்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக ஏதாவது கேட்டிருப்பாங்க. ஏற்கனவே ஸ்டேட் கவர்மெண்ட்லேயோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ இருந்தீங்க அப்படின்னா அதை தெளிவாக கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கும் நோன்றதை கொடுத்துடணும். இது எதுக்கு சார் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை கேட்குறாங்க? சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஆண்களுக்கு வந்து ஐநூறுரூபா ஃபீஸ் கேட்பாங்க. அந்த ஐநூறுரூபாவில் நானூறுரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. எக்ஸாம் முடிஞ்சு கண்டிப்பாக ரீஃபண்ட் வரும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக ரீஃபண்ட் அப்படிங்கிறது வரும். பெண்களுக்கும் மீதி இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எஸ்சி எஸ்டி பர்சன் டிசபிலிட்டிக்கெலாம் இரநூத்தம்பது ரூபா கேட்பாங்க. இதில் உங்களுக்கு நூற்றம்பது ரூபா ரீஃபண்ட் வந்துடும். அப்போ நூறுரூபா அப்படிங்கிறதா ஃபீஸு. இது என்ன கதை அப்படின்னா அப்ளை பண்ணிட்டு எக்ஸாம் எழுதாமல் போனீங்கன்னா தரமாட்டாங்க. கண்டிப்பாக டயர் ஒன் எக்ஸாம் நீங்கள் எழுதிருக்கணும். சிபிடி ஒன் எழுதியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ரீஃபண்ட் வரும். யார் யாரெல்லாம் எழுதியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரீஃபண்டை கொடுப்பாங்க. ஸோ டெஃபினெட்லி பேங்க் அக்கௌண்ட் உங்கள் நம்பரை உங்கள் அக்கௌண்ட்டாக தான் இருக்கணுன்ற அவசியம் உங்கள் அக்கௌண்ட்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் யாரோட அக்கௌண்ட் வேணாலும் கொடுக்கலாம். ஓகேவா? என் அக்கௌண்ட் கூட கொடுக்கலாம். ரைட். அடுத்து இப்போ எஜுகேஷன் டீட்டெயில் அப்படிங்கிறப்ப டென்த்து டீட்டெயிலையும் டிகிரி டீட்டெயிலையும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ டென்த்தோட detail, roll number, state, district, என்ன போர்டு, எப்போ டி ரிசல்ட் விட்டாங்க, டென்த்தோட சர்டிஃபிகேட்டில் இருக்கும். அதே மாதிரி தான் குவாலிஃபிகேஷனோட டிகிரி குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்கும். முடிச்சுட்டு அப்படியே கீழே போனீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லும். இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற இடத்துல வந்து உங்களுக்கு ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சரை கேட்கும். சரிங்களா? அப்போ தெளிவாக என்ன சைஸில் ஃபோட்டோ கேட்டிருக்கு, என்ன ஏது அப்படிங்கிறத தெளிவாக அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதில் ஒரு ஸ்டேஜ் மட்டும் ஒரு ஃபோட்டோ மட்டும் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அது வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்டை பற்றி கேட்டிருப்பாங்க. அது இருக்கான்னு பார்த்துக்கலாம். இல்லை, ரைட். ஆ கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் இருக்குது. ரைட், இந்த இடத்துல கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் இருக்குது. இப்போ ஓபிசியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் ஓபிசி நான் கிரீமி லேயர்னு கொடுத்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் நம்பர் யாரு எந்த ஸ்டேட்ல கொடுத்தாங்க, எந்த டேட்ல கொடுத்தாங்க, யாரு கொடுத்தாங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ அப்போ டெஃபினட்டாக ஓபிசி நான் கிரீமி லேயராக இருந்தால் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பான ஒரு விஷயம். ரைட்டுங்களா? இன்னும் அக்டோபர் பதிமூணு வரைக்கும் உங்களுக்கு வந்து டேட் இருக்கு. இன்னைக்கு போய் அப்ளை பண்ணால் கூட உங்களுக்கு மினிமம் ஒரு மூணு நாளையும் மேக்ஸிமம் ஒன் வீக்லேயே கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ப்ரொவைடிங் நீங்கள் அங்கே போய் உக்காந்து வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏழு நாளைக்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும். சரியா? ஸோ அதனால் டெஃபினட்டாக ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கணும். எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்டை பற்றி பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஏற்கனவே வச்சிருக்கிற சர்டிஃபிகேட்டை வச்சே நீங்கள் எல்லா எக்ஸாமும் எழுதலாம். தனியாக வேறு எதுவும் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இது நான் வந்து பிசி மற்றும் எம்பிசின்ற கேண்டிடேட்டில் இருப்பீங்கல்ல, அவங்க எல்லாருமே ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கி இருக்கணும். ஓபிசி அப்படிங்கிறது இ சேவை மையத்தில் கொடுக்கப்படக்கூடிய ஒரு சர்டிஃபிகேட்டு. நீங்கள் டைரெக்டாக போய் தாசில்தார் ஆஃபீஸ்லேயும் நம்மளுடைய நோட்டிஃபிகேஷனில் லாஸ்ட் பேஜுக்கு முன்னாடி நாலு பேஜுக்கு முன்னாடி ஓபிசி சர்டிஃபிகேட்னு இருக்கும், அதுலேயும் சைன் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா இ சேவை மையத்து மூலியமாகவும் சைன் வாங்கலாம். ஓகேங்களா? பெட்டர் இ சேவை மையத்து மூலியமாக போடுறது தான். ஏன்னா நிறைய தாசில்தாருங்க நான் வந்து தனியாலாம் போட மாட்டேன், இ சேவை மையத்தில் இருக்கக்கூடியதான் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ it's better இ சேவை மையத்தில் போய் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிவிட்டு நேராகவே விஏஓட்ட போயிருங்க. விஏஓ சைன் போட்டார்னா அடுத்து ஆர்ஐ, ஆர்ஐ சைன் போட்டோடனே தாசில்தாருக்கு போயிடும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். எம்டிஎஸ்க்கு அனாலிசிஸ் வராதுமா, எம்டிஎஸ்க்கு கண்டிப்பாக அனாலிசிஸ் போட மாட்டோம். சி எங்கள் மேலே தப்பு கிடையாது, எங்களுக்கும் ஆசை தான். போடக்கூடாது அப்படின்னு நோட்டீஸ் போட்டதுக்கப்புறம் போட்டால் அது நல்லா இருக்காது. ஓகேங்களா? ஸோ அது மாரல் அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க, நிறைய காரணங்கள் வருது. போடக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறமும் நம்ம போட்டால் சேனலுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும். அதனால் போடுறது டவுட்டு தான். அது சம்பந்தமான வீடியோஸ் இருக்குமே தவிர அனாலிசிஸ் வீடியோவாக டேரெக்டாக போக முடியாது. இந்த கொஷின் கேட்டாங்க, இந்த கொஷின் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியாது. சரியா? ரைட். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசி சர்டிஃபிகேட்டை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன், அதையும் சொல்லிட்டேன். ஸோ அப்போ டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் பண்ணுறீங்க. லாஸ்ட்டாக என்ன பண்ணும் அப்படின்னா ப்ரிஃபரன்ஸில் வந்து நிற்கும். லாஸ்ட்டாக என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸில் வந்து நிற்கும். ஸோ இது வந்து நான் கொடுத்த ப்ரிஃபரன்ஸ். ஏன் அப்படின்னா எனக்கு நான் வந்து கண்ணில் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் வந்து ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கும் எலிஜிபிள் கிடையாது. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கடைசி ப்ரிஃபரன்ஸாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? எனக்கு நான் ஏற்கனவே ரயில்வே எக்ஸாம் எழுதியிருக்கேன், மெடிக்கல் போயிருக்கேன். அதனால் இந்த ஏ டூ கேட்டகரியில் நான் நான் வந்து குவாலிஃபை ஆக மாட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை லாஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக கொடுத்துருக்கேன். பட் எல்லாருமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுக்கணும்னு நினைக்கிறது இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் தான். ஏன்னா நல்ல போஸ்டிங்கு, நல்ல சம்பளம் அப்படிங்கிறதுனால. ஸோ ஸ்டேஷன் மாஸ்டர் அதாவது கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? சம்பளம் எதுக்கு அதிகம்னு கேட்டிங்கன்னா station master, commercial ticket supervisor இவங்க ரெண்டு பேர்த்துனா கேட்டகரி ஒன்ல ஐ மீன் லெவல் சிக்ஸில் வருவாங்க, சம்பளம் அதிகம். இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், செகண்ட் ப்ரிஃபரன்ஸ், அது உங்களோட ப்ரிஃபரன்ஸ். நீங்கள் வந்து டிக்கெட்டிங் சூப்பர்வைசராக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இதை கொடுக்கலாம், இல்லை ஸ்டேஷன் மாஸ்டராக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இதை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மீதி எந்த ப்ரிஃபரன்ஸ் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் வந்து உங்களுக்கு கூட்ஸ் ட்ரெயினில் போகிறது மேனேஜ் பண்ணுறது இதுவாக இருந்துச்சு அப்படின்னா அதை கொடுக்கலாம். இல்லைனா டைப்பிஸ்ட் போஸ்டிங்கே கொடுத்துக்கலாம். இதில் என்னன்னா எந்த ஒரு எந்த ஒரு ஸ்கில் டெஸ்ட்டுமே இல்லாத ஒரு போஸ்டிங் அப்படின்னா நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ரைட், இதில் ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கும் உங்களுக்கு வந்து சிஏபிடி அப்படின்னு மூணாவதாக ஒரு computer based aptitude, I mean என்னமோ சொல்லுவாங்க, காம்ப்ரஹென்சிவ் ஆப்டிடியூட் பேஸ்ட் டெஸ்ட்னு ஏதோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? மூணாவதாக ஒரு எக்ஸாம் மாதிரி இருக்கும். இந்த டைப்பிஸ்ட் போஸ்டிங்க்கு எல்லாமே தேர்ட்டி வேர்ட்ஸ் பர் மினிட் அப்படிங்கிற டைப்பிங் டெஸ்ட் இருக்கும். யாருக்கு மட்டும்தான் எதுவுமே இருக்காது அப்படின்னா இந்த commercial cum chief commercial cum ticketing சூப்பர்வைசருக்கு எதுவுமே கிடையாது. சிபிடி டூவோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நேராகவே மெடிக்கல் தான். ஸோ அதனால் இதெல்லாம் ஞாபகம் ஞாபகம் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா போஸ்டிங்கோட ப்ரிஃபரன்ஸை கொடுக்கணும். சரியா? ஸோ ஓரளவுக்கு பேசிக்கான டீட்டெயில்ஸை நான் கொடுத்துருப்பேன். இதுக்கு மேலே ஏதாவது டீட்டெயில்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓன் டிஸ்ட்ரிக்டில் தான் அப்ளை பண்ணணுமானா கண்டிப்பாக ஓன் டிஸ்ட்ரிக்டில் தான் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். வேற என்ன சார், எம்டிஎஸ்ல பண்ணது வந்து இனிஷியல் ஃப்ரண்ட்டில் போட்டு அப்ளை பண்ணிட்டேன், பார்க் மார்க் மார்க் ஷீட்டில் பேக்கில் இருக்குது. இல்லை அந்த அளவுக்கு ப்ராப்ளம் வராது ஜெகநாதன், அதை ஒரு பெரிய பிரச்சனையாக பா பார்க்க மாட்டாங்க. பட் நெக்ஸ்ட் டைம் பண்ணுறப்ப மாற்றி பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் டைம் பண்ணுறப்ப மாற்றி பண்ணிக்கோங்க. சார் ஜேஇக்கு ரெண்டு டைம் அப்ளை பண்ணிட்டீங்களா? எஸ்எஸ் ஆர்ஆர்பி ஜேஇக்கு வாங்கின ஓபிசியே போதும். ஒரு ஓபிசி சர்டிஃபிகேட் தான் எல்லாத்துக்குமே, தனித்தனியாக ஓபிசி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓபிசியோடைய வேலிடிட்டி ஃபைனான்சியல் இயர் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் வாங்கின எல்லா சர்டிஃபிகேட்டுமே ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி இருபத்தி நாலுக்கு அப்புறம் வாங்கின சர்டிஃபிகேட் எல்லாமே ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வேலிடாக இருக்கும். அதனால் எல்லா எக்ஸாமுக்குமே இது வேலிட் தான். இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த ஃபைனான்சியல் இயரில் வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த வருஷத்தோட தான் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? இந்த வருஷத்தோட தான் அப்ளை பண்ணணும். Thank you thank you. Right, okay, thank you Pranava Nair. நல்லா ப்ரிப்பேர் பண்ணணுமா? ஓகே, எல்லாருக்குமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இருக்கும்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, ஓப்பனாக சொல்லணும்னா சத்தியமாக எனக்கு தெரியாது. ஏஎல்பி வந்ததுக்கப்புறம், ஏஎல்பியோட எக்ஸாம் டேட் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு எக்ஸாம் டேட்டை பற்றின ஒரு ஐடியா கொடுக்குறேன். ஓகேவா? ரைட். எம்டிஎஸ்க்கு ஜிஎஸ் மேரத்தானா? இந்த சாட்டர்டே எம்டிஎஸ்க்கு ஜிஎஸ் மேரத்தான் போக போகுது. ஓகேவா? சார் ஜேஇக்கு அப்ளை பண்ணுறப்போ பேமெண்ட் டூ டைம்ஸ் பண்ணிட்டேன், ரீஃபண்ட் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக பண்ணுவாங்க. அவங்களால அந்த காசை வச்சுக்க முடியாது. செகண்ட் டைம் பண்ணதை ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ரீஃபண்ட் ஆயிடுச்சா? ஜேஇனா ஜேஇனா எப்பயோ முடிஞ்சிருக்குமே, ரீஃபண்ட் ஆயிடுச்சா இல்லைன்னு ஒரு தடவை செக் பண்ணுங்க. சரிங்களா? ம் ரைட், ஓகே. ஸோ எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அதுக்கான ரிப்ளைவை உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you all, see you, tata, bye bye.